ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் நம்ம லவ்லி ஃபேஷன்ல இருந்து பேசுறேன். நம்ம கடை வந்து மதுரை வில்லாபுரத்துல இருக்கு. வில்லாபுரத்துல எந்த ஏரியால இருக்குன்னா வெற்றி தேட்டர் எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் லேண்ட்மார்க்கான இடம். வெற்றி தேட்டருக்கு அடுத்து வந்து கஸ்தூரி பேக்கரி. இப்ப கஸ்தூரி பேக்கரியுமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிய ரெண்டு வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க, புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க. நான் சொல்றது வந்து வெற்றி தேட்டர்ல இருந்து வர ரோட்லேயே முதல் ஸ்டார்ட் ஆகிற கஸ்தூரி பேக்கரி. புதுசா லான்ச் பண்ண கடை கிடையாது, பழைய கடை கஸ்தூரி பேக்கரி. அதுல இருந்து லெஃப்ட்ல உள்ள வந்தோம்னா பத்தாவது கடை நம்ம கடை லவ்லி ஃபேஷன். குட் லக் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கும். ஸோ வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. நூறா நாளுக்காக ரெண்டு ரெண்டு நாள் ஆஃபர்னு சொல்லி போட்டிருந்தோம் ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட்க்கு. அதுக்குமே வந்து வாழ்த்துக்கள் வந்து குமிஞ்ச வண்ணம் இருந்தது, இன்ன வரைக்குமே வந்துட்டே இருக்கு. எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். கேக் வெட்டுற செலிப்ரேஷன் ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருந்தோம். மற்றபடி வந்து வீடியோக்கு ரெண்டு நாள் ஆஃபர் கொடுத்துருந்தோம். என்னால் ஃபோன் கால் எடுக்கவே முடியல. நான் பெருமைக்கு சொல்லல, உண்மையிலே அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஆர்டர் எடுத்து நான் ரெண்டு நாள் வச்சிருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் கொரியர் எழுதிட்டு இருக்கேன். நான் வெள்ளி சனிக்கு சொன்ன ஆர்டர் வந்து இன்ன வரைக்கும் நான் கொரியர் எழுதிட்டு இருக்கோம். ரெண்டு நாள் மட்டும் ஆஃபர்னு சொல்லி சொல்லியிருந்தோம், நல்லா சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா சால் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். அதுவும் போட்டு கிட்டத்தட்ட ஒன் வீக் கிட்ட ஆக போகுது. எல்லாருமே நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ சால் கலெக்ஷன்ஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். பொங்கல் ஆஃபரா போட போறோம். ஏற்கனவே சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லி போட்டிருந்தோம் சால் கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோல இருந்து வரதை மட்டும் வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி. என்னென்ன சைஸ் இருக்குன்றதை மட்டும் நான் சொல்லி காமிச்சிடுறேன் வியூவு. ஏன்னா சில ஆர்டர்ஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் இருக்கும், சிலது எல்ல இருக்கும், சிலது எம்ல இருக்கு. இந்த தடவை பர்ச்சேஸ் அப்படி தான் பண்ணி கொடுத்துருக்காங்க அவங்களேவும். ஸோ அதனால என்னென்ன சைஸ் இருக்கோ நான் அதை வந்து வியூ காமிக்கிறப்பே சொல்லிடுறேன். ஸோ நீங்க வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸ் இருக்குன்றது தெரிஞ்சிடும். மற்றபடி இந்த வீடியோல வர எல்லாமே வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் பொங்கல் ஆஃபருக்காக. அதுல இன்னும் ஃபிஃப்டி கம்மி பண்ணி ஃபைவ் ஃபிஃப்டிக்கு போட்டிருக்கோம். இந்த ஸ்டாக் இருக்க வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ அடுத்த வீடியோ வரப்போ, அடுத்த சால் கலெக்ஷன்ஸ் வரப்போ அப்போ நமக்கு என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டை சொல்லி வீடியோ போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம காமிக்கிற இந்த பீசஸ் எல்லாமே வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். என்னென்ன சைஸ் இருக்குன்றத ரேட் இருக்குது பார்த்துருவோம். இல்லை ஒரு அழகான எல்லோ கலர் தான் இது. எல்லோல ராமர் கிரீன்ல கீழே பெரிய பார்டரும் மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டு ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க. அதே இது வந்து கைக்கு பார்டரா வந்துடும். இதான் இதோட ஷால் வியூவு. இதுல சைஸ் வந்து எம் எல் ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. நல்ல ஒரு டூ மீட்டர்ஸ் கிட்ட தாராளமா வரும். இதோட ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். சைஸ் வந்து எம் எல் ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. அடுத்து வந்து ஒரு க்ரீமி கலர் தான் இது. க்ரீமி கலர்ல கீழே அழகான அந்த சின்ன சின்ன இலை வர மாதிரியே ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. என்னோட ஷோல்டர்ல இருந்து வச்சிருக்கேன். நீங்க எவ்வளவு ஹைட் வருதுன்றது நீங்களே பாருங்க. உள்ள ஃபுல்லுமே இந்த ரங்கோலி கோலம் அந்த மாதிரி ரெட் வித் ஆரஞ்சு ரெண்டு கலர்ல வந்திருக்கும். இங்க சின்ன டை வந்த மாதிரி ஒரு பாசி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. கீழே பார்டருக்கும் அதே சேம். இது வந்து துணியில வர டிசைன்ஸ் தான். பிரிண்ட் ஒர்க் ஆயில் பிரிண்ட் கிடையாது. இதுலயுமே வந்து எம் எல் ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். இதோட ஷால் வியூ இதுதான். ரவுண்ட் ரவுண்டா வந்த மாதிரி ஆரஞ்சு பிங்க் ரெண்டு கலர்ல காம்பினேஷன் பண்ணிருப்பாங்க. கிரே மாதிரி இருக்கும். அதுக்குள்ள கொடுத்துருக்கு வந்து பிளாக் கலர். இங்க அழகா ஒரு பா ஷேப்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாசி ஒர்க் மட்டும் பண்ணிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஆரி ஒர்க் மாதிரி. இதுக்குள்ள ஃபுல்லுமே பிளாக் கலர்ல குட்டி குட்டி எல்லாம் டிசைன்ஸ் எல்லாமே துணியில வர டிசைன்ஸ் தான். கீழே அழகான ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. பார்டர்லயுமே இந்த பிளாக் கலர்ல டிசைன்ஸ் பண்ணிருப்பாங்க. சைட் not உண்டு. இதோட ஷால் வியூ இந்த அந்த கீழே வர பார்டரும் மேலே செஸ்ட் கிட்ட வர அந்த இலை டிசைனும் சேர்ந்து வர மாதிரி இருக்கும். இதுலயுமே வந்து என்னென்ன சைஸ் இருக்குன்னா எம் எல் ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. சாரி எம் டூ எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். நெக்ஸ்ட் வந்து ஒரு கிரே கலரு, அழகான ஒரு கிரே. கிரேக்குள்ள கொடுத்துருக்கு வந்து ஒரு ஒயிட்ல அந்த மாடை மாதிரி ஒரு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து ஒரு லேஸ் ஒயிட் கலர்ல லேஸ் வச்சு ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் ஃபால்ஸ்ல டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே இது வந்து ரெண்டு கைக்கும் வந்துடும். செஸ்ட் கிட்ட வந்து அந்த பார்டர் ரெண்டு துணி மாதிரி வச்சு சின்னதாக ஒரு ஒயிட் பாசில ஆரி ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுதான் இதோட ஷால். ஒயிட்டும் அந்த கிரே கலரும் கலந்த மாதிரி வரும். இதுவுமே வந்து ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. M and double X and X L. எம்லையும் XL available இருக்கு. சை ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். அடுத்து வந்து ஒரு எல்லோ கலர் தான், சந்தன கலர் மாதிரி பேஸ். இது எல்லோன்னு சொல்ல முடியாது, சந்தன கலர் பேஸ். உள்ள கொடுத்துருக்க அந்த லீஃபோட கலர் மட்டும் மஸ்டர்ட் எல்லோல கொடுத்துருப்பாங்க. அவுட்லேயே டார்க் எல்லோ, உள்ள வந்து மஸ்டர்ட் எல்லோல வந்திருக்கும். அதே போல் கீழே வந்து ஜிக்ஸாக்ல அதே மஸ்டர்ட் எல்லோல ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. செஸ்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் ஒர்க் பண்ணிருப்பாங்க அதே மஸ்டர்ட் எல்லோல. ஒரு கே இதுல இருந்து மிரர் எப்பயும் பார்டர் மாதிரி போட்டிருப்பாங்க எல்லா ட்ரெஸ்ஸஸ்லயுமே. இது one one by one by லைனா அடுத்தடுத்து போட்டுட்டே இருக்காங்க. இதுவுமே ஷால் உண்டு. இதுல வந்து மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸுமே அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். அடுத்து வந்து அழகான ஒரு கிரீன் தான் இது. இதுல வர எல்லா டிசைன்ஸுமே வந்து பிரிண்ட் கிடையாது, டிசைன் வந்து துணியிலே வர்றது தான். ஃபுல்லுமே செவந்தி பூ அந்த மாதிரி எல்லோலையும் ஒயிட் கலர்ல இலை வந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லுமே ஜிக்ஸாக்லேயே கிரீன் எல்லோ அந்த கலர்ல காம்பினேஷன் போட்டிருக்காங்க. சைட் not உண்டு. செஸ்ட் வந்து இந்த ஒயிட்ல எல்லோலே வர மாதிரி அழகான மிரர் ஒர்க் பிளஸ் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸுமே அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான். இதோட ஷால் வியூ. அடுத்து வந்து ஒரு க்ரீமி கலர் மாதிரி தான். ஃபுல்லுமே அந்த யாழி மாங்காய் டிசைன் சொல்றோம் அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து ரெண்டு கலர் காம்பினேஷன். அவுட்ல வந்து பிங்க்கும் உள்ள வந்து ஒரு லைட் கிரீன் கிரே கலர் மாதிரி வந்திருக்கும். இங்க ஃபுல்லுமே நெக்லஸ் டிசைன்ஸ் மாதிரி வந்து இங்க டைட் டிசைன்ல பண்ணியிருப்பாங்க. லைன் பை லைனா வந்திருக்கும். எம்ப்ராய்டரி ஒன்று, மிரர் ஒன்று, அதுக்கடுத்து திரும்ப சீக்வன்சி ஒன்று. இந்த மூணுமே பை பை ஒன் பை ஒன்னா வந்திருக்கும். கீழே பார்டருமே அழகா ஸ்ட்ரைட் லைன்ல அந்த டபுள் கலர் வர மாதிரி பண்ணி இதோட ஷால் வியூ. இதோட ரேட்டுமே வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான். பட் வந்து சைஸ் எம் சைஸ் மட்டும் இது அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு திரும்பவும் சைஸ்க்காக காமிச்சிடறேன். இது வந்து எம் சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். நெக்ஸ்ட் வந்து ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல பார்க்க போறோம். இது வந்து எம் எல் ரெண்டு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. அழகான ஒரு ரெட் கலர்லேயே கீழே பெரிய பார்டரா கொடுத்துருப்பாங்க. உள்ள ஃபுல்லுமே இந்த ஆஷ் கலர்ல வந்திருக்கும். அதுக்குள்ள ஒரு ட்ரிபிள் கலர் டிசைன் சொன்ன மாதிரி இருக்கும். செஸ்ட் ஃபுல்லுமே வந்து அழகான எம்ப்ராய்டரி மட்டும் ஒரு சின்ன யூ கவுல பண்ணியிருப்பாங்க. மற்றபடி சைடு not உண்டு. இதோட ஷாலுமே பார்த்துருவோம்.
இதான் இதோட ஷால் வியூ. இதுல வந்து எம் எல் ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். அடுத்து நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் தான் நவாப்ல கலர். மேல வந்து லைட் ஒரு ஆனியன் பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே பார்டர் வந்து டார்க்கா இருக்கும் நவாப்ல கலரு. ஒன் பை ஒன்னா ஒரு லைட் கிரே கலர்ல எம்ப்ராய்டர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அது போக வந்து பக்கத்துல ஒரு மாங்காய் மாங்காய் டிசைன்ஸ், அது மாங்காய் கலர் மட்டும் ப்ளூ, அதோட அவுட் லேயருமே வந்து ஆஷ் கலர்ல தான் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஜூம் பண்ணி கூட காமிக்கும். இதான் கீழே வர பார்டரு. இதுல வந்து எல் சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இதோட ஷால் வந்து கீழே பார்டர் கொடுத்துருந்தாங்களே அதே மாதிரியே ஒரு ஷால் பண்ணியிருக்காங்க. இதுவுமே மெட்டீரியல் செமையா இருந்தது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்கள் அதை ரீஆர்டர் எடுத்துட்டே இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து க்ரீன் கலர் லோட்டஸ் இருக்கும் மேலேருந்து கீழே வரைக்கும். கீழே ஃபுல்லுமே இந்த மூணு கலர் ஜிக்ஸாக் டிசைன்ஸ் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து டார்க் நல்லா பிரைட்டாக தர்ற மாதிரி பிங்க், ரெட், எல்லோ இந்த மாதிரி மூணு கலர்லையுமே எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க. இதுலையுமே வந்து சைஸ் என்னென்ன சைஸ் அவைலபிள் இருக்குன்னா எம் எல் ரெண்டு சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்கு. இதுதான் இதோட ஷால் வியூ. இதோட ரேட்டுமே வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். அடுத்து வந்து ஒரு அழகான பிங்க்கு. பிங்க்ல நல்ல ஒரு பாட்டில் க்ரீன்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லுமே வந்து கோல்டன்ல சீக்வன்சி மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள வர வந்து ராமர் கிரீன்ல எம்ப்ராய்டர் பண்ணியிருப்பாங்க. இதுதான் இதோட ஷால். அந்த பாட்டில் கிரீன்லேயே ஷால் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸுமே அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். பொங்கல் செலிப்ரேஷனுக்காக இதில் ஃபிஃப்டி வந்து கம்மி பண்ணி போட்டிருக்கோம். ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். வழக்கம் போல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு இமேஜ் அனுப்பிச்சிட்டு நீங்கள் மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணலன்னா நார்மல் கால் பண்ணிடுங்க. இது வந்து காட்டன் மெட்டீரியல். உள்ள ஃபுல்லுமே ஒரு கிரே இல்லை ஹாஃப் ஒயிட்லேயே பேஸ் கொடுத்துருப்பாங்க. செஸ்ட் ஃபுல்லுமே வந்து மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ப்ளூ ப்ளஸ் வந்து பிங்க் அடுத்தடுத்து வந்து மிரர் ஒர்க் இருக்கும். இதுக்குள்ளே வந்துருக்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு தாமரைப்பூ டிசைன்ஸ் மாதிரி ப்ளூ கலர்ல மேலேருந்து கீழே வரைக்கும் இருக்கும். ஃபுல்லுமே வந்து துணியில வர டிசைன்ஸ் தான், பிரிண்ட் கிடையாது. கீழே பார்டருமே சூப்பராக இருக்கும். இதோட ஷால் வியூவும் பார்த்துருவோம். இதுலயுமே சைஸ் வந்து எம் எல் ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். நம்ம அடுத்து பார்க்க போறதுமே ஒரு கிரீன் கலர் தான். பாட்டில் கிரீன்ல பிங்க் பார்டர். அது பிங்க் கலர்ல பாட்டில் கிரீன் பார்டர் இருந்தது. இது வந்து நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீன்ல நல்ல ஒரு டார்க் பிங்க் பார்டர். உள்ள ஃபுல்லுமே பிங்க் கலர்ல ரோசஸ் கொடுத்துருப்பாங்க. இங்க ஃபுல்லுமே சீக்வன்சி கோல்டன்ல இருக்கும். மேல ஃபுல்லுமே கோல்டன் கலர்ல சீக்வன்சி இருக்கும். அந்த பிங்க் கீழே கொடுத்துருக்க பார்டர்லேயே வந்து இங்க ஷால் வந்து. இதுல வந்து எம் டூ எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும். இது நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் தான், நவாப்ல கலர். எல்லாருமே வந்து சொல்லி கேட்க கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. நவாப்ல கலர்ல பேஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தடுத்து கொடுத்துருக்க ரோசஸ், வேற ஒரு பூவா இருக்கட்டும், எல்லாமே வந்து வேற வேற கலர்ஸ்ல இருக்கும். கீழே வந்து பார்டருமே டார்க் நவாப்ல கலர்ல பேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்க அடுத்தடுத்து வந்து ஒரு மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க. அதுவுமே சேம் கலர். உள்ள கொடுத்துருக்க அந்த கிரீன் தெரியாத அளவுக்கு வந்து சீக்வன்சி ஒர்க் பண்ணிருப்பாங்க. இதோட ஷாலுமே இந்த இருக்கு. இதுவுமே வந்து மூணு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்.
அடுத்து வந்து ஒரு ஒயிட் கலர். ஒயிட்ல வந்து பிங்க் கலர்ல ரோசஸ் வர மாதிரி இருக்கும். கீழே அதே மாதிரி பிங்க் தான், லைட் பிங்க் டார்க் பிங்க்ல பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே டார்க் பிங்க் வந்து கைக்கும் வந்துடும். இது வந்து நல்ல ஒரு யூ கர்வ்ல white light pink dark pink மூணு கலர்லயுமே அடுத்தடுத்து எம்ப்ராய்டரி ஒர்க் அழகா பண்ணியிருப்பாங்க. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா தெரியும். இதுலயுமே வந்து மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். இதான் இதோட ஷால் வியூ. அந்த பார்டர் காம்பினேஷன்லயும் உள்ள கொஞ்சம் செஸ் காம்பினேஷன்லயுமே வந்து. அடுத்து வந்து ஒரு டார்க் நேவி ப்ளூ. இது வந்து பிளாக் கிடையாது, நல்ல ஒரு நேவி ப்ளூ தான். நேவி ப்ளூக்குள்ள வந்து ஒரு பிங்க் கலர் ரெட் ரெண்டு கலர்லயுமே சொல்லிக்கலாம். குட்டி குட்டியா ரோசஸும் இலைக்கு வந்து ஒரு பாசி பச்சை கலர் வர மாதிரி, கீழே அழகான ஒரு லைன் வர மாதிரியான ஒரு பார்டர். அதே பார்டர் கைக்கு வந்துடும். இங்க வந்து அதே பார்டரும் செஸ்ட்டுக்கு வச்சுட்டு ஒரு ஒரு லைன் வந்து பாசி ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து எம் எல் ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். இது அதோட ஷால் வியூ. இது அழகான ஒரு கிரீன் கலர் பேஸ் தான் இது, ராமர் கிரீன். ஆனா உங்களுக்கு வீடியோல எப்படி தெரிந்தல, நல்ல ஒரு ராமர் கிரீன் பேஸ். சின்ன சின்ன ஒரு டைமண்ட் ஷேப் வர மாதிரி ஒரு ஹாஃப் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. இங்க செஸ்ட் கிட்ட மட்டும் அழகான ஒரு ஒயிட் கலர்ல கிரீம் கலர் ஒயிட் இருக்கும். அந்த கலர்ல வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதோட டிசைன்ஸ் எல்லாமே வந்து துணியில வர டிசைன்ஸ் தான். உள்ள வந்து ஒரு ஆரஞ்சு கிரீன் கலர்ல குட்டி குட்டியா ஒரு பூ வர மாதிரியும் பண்ணியிருப்பாங்க. கீழே வந்து பார்டர் போல ஒரு ப்ரில் மாதிரியும் இருக்கும். இதுல வந்து நாலு சைஸுமே அவைலபிள் இருக்கு, எம் டூ டபுள் எக்ஸ்எல். இதோட ஷால் வந்து ஒரு லைட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. அந்த உள்ள வர கிரீம் சொல்லியிருக்கல, அந்த கலர் வர மாதிரி ஷால் கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டுமே வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். அடுத்து வந்து ஒரு பிளாக் தான். உள்ள கொடுத்துருக்க பேஸ் வந்து ஒரு ஆஃப் ஒயிட் கிரே மாதிரி வரும். மேல வந்து மிரர் ஒர்க் வந்து சூப்பரா இருக்கு. எல்லோ ரெட் கிரீன் இப்படி எல்லா கலர்லயுமே எம்ப்ராய்டும் அந்த கண்ணாடி ஒர்க்கும் வர மாதிரி போட்டிருக்காங்க. கீழே கொடுத்துருக்க பார்டர்லேயே வந்து ரெண்டு கைக்கு மேட்ச் பண்ற மாதிரி இருக்கும். இங்க உள்ள இருக்க பேஸ் ஃபுல்லுமே வந்து ஒரு டைமண்ட் ஷேப் ஃபுல்லா ரெட் கலர்ல பூ பூ அந்த மாதிரி. கீழே பார்டருமே மல்டி கலர்ல இருக்கும். இதுல வந்து நாலு சைஸுமே அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். இதுதான் இதோட ஷால். கீழே கொடுத்துருக்க பார்டர் காம்பினேஷனே ஷால் இருக்கும். அடுத்து வந்து ஒரு கேரளா ஒயிட் தான், ஹாஃப் ஒயிட்டு. இதுவே நம்ம கலர்ல ரீ ரீ ஆர்டர் தான். இங்கே ஃபுல்லுமே குட்டி குட்டியான கண்ணாடி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மாதிரி ஒரு ராமர் கிரீன் ப்ளஸ் வந்து ஒரு பாசி பச்சையில அடுத்தடுத்து ஒரு இலை டிசைன்ஸ் வர மாதிரி இருக்கும். இது கீழே ஃபுல்லுமே ஒரு கோல்டன்ல குட்டி குட்டியான ஒரு இலை மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டருமே வந்து செஸ்கெட் கொடுத்துருக்க சேம் டிசைன்ஸ் வந்து. இது வந்து எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸுமே அவைலபிள் இருக்கு. அந்த கீழே கொடுத்துருக்க பார்டர் காம்பினேஷன்லேயே ஷால் கொடுத்துருப்பாங்க. இது வந்து மூணு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. ரேட்டுமே வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். அடுத்து வந்து ஒரு பாட்டில் கிரீன் தான்.
நல்ல க்ரீனில் பிங்க் கலரில் பார்டர். இந்த க்ரீனுக்கு பிங்க் காம்பினேஷன் உண்மையிலே சூப்பராக தெரியுது. அதே பிங்க்ல வந்து எம்ப்ராய்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உள்ள ஃபுல்லுமே ஒரு கிரே கலரில் எம்ப்ராய்டர் ஒர்க் இருக்கும். வேற உள்ள கொடுத்துருக்க டிசைன்ஸ் எல்லாமே ஒரு மஸ்டர்ட் எல்லோல சின்ன சின்னதாக ஒரு டிராயிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுவுமே துணியில வர டிசைன்ஸ் தான். இது இதோட ஷால். ஷால் எல்லாமே ரெண்டு மீட்டருக்கு கம்மியாக இருக்காது. இது எதுவுமே இது வந்து மூணு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. M L X L. Rate வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். அடுத்தது ஒரு ஃப்ரூட் சாலட். இது இதை எல்லா கலர்ஸும் கலந்து வரனால நம்ம இந்த டிசைன்ஸ்க்கு அந்த பேர் சொல்லி சொன்னோம். எல்லா கலர்ஸுமே இருக்கும். எல்லோ, க்ரீன், ஆரஞ்சு, பிங்க் இப்படி எல்லா கலர்ஸுமே டிசைன்ஸ் இருக்கும். கீழே அதே மாதிரி பிங்க் பார்டருக்குள்ள அந்த மூணு கலர்லையுமே ஒரு டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. செஸ்கிட்ட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ளூ கலர்ல மிரரும் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரெட் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கும். இதுவுமே வந்து எம்எல் ரெண்டு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோல இருக்க எல்லாமே வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். இதோட ஷால் வியூ. அடுத்தது ஒரு ஹாஃப் ஒயிட்டு. இது வந்து ஃபுல் ஒயிட் கிடையாது, ஹாஃப் ஒயிட்லேயே மேலே வந்து ஒரு நெருக்கமான எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பிங்க், ஒயிட், கிரீன் மூணு கலர்ல இருக்கும். அதே மூணு கலர் காம்பினேஷன்ல இங்கே தனித்தனியாக ஒரு செடி வந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ராமர் கிரீன், பிங்க், ஒரு பாசி பச்சை, மூணு கலர்லையுமே வந்துடும். கீழே அப்படியே ஒன் பை ஒன்னா கொடி தொடர்ந்து வர மாதிரி இருக்கும். இதுலையுமே வந்து எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். இது அதோட ஷால். அடுத்தது ஒரு ஒயிட் பிங்க் காம்பினேஷன் தான். காட்டன் மெட்டீரியல் இது. கொஞ்சம் அம்பர்லா வந்து அதிகமாக வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வரும் அம்பர்லா. நல்ல ஒரு ஒயிட் ஒயிட்குள்ள வந்து லைட் பேபி பிங்க்ல குட்டி குட்டியாக ரோசஸ் பண்ற மாதிரி ஒன் பை ஒன்னா போட்டிருப்பாங்க. ரெண்டு பார்டரா பிரிச்சிருப்பாங்க அதை. இந்த இதுல வந்து சின்ன டிசைன்ஸும் அது கொஞ்சம் பெரிய டிசைன்ஸும் ஒன் பை ஒன்னா அடுத்தடுத்து வரும். செஸ்கிட்ட வந்து அதே பார்டர் வந்து ஒரு ரெண்டு டிசைனா வச்சுட்டு சுத்தி வந்து ஒரு பாசி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. Back side front side same designs தான் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு கொஞ்சம் அகலமான அம்பர்லா இது. இது வந்து எம் டூ எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். கீழே கொடுத்துருக்க அந்த பார்டர் காம்பினேஷன்லேயே ஷால் வந்து ஒரு கிரே கலர் தான் இது. கிரேல கீழே ஃபுல்லுமே வந்து நல்ல ஒரு பிளாக் கலர்ல பார்டர் வந்த மாதிரி. செஸ்ட் கிட்ட ஃபுல்லுமே ஒரு சின்ன கிரே கலர்லையும் ப்ளஸ் வந்து பிளாக் ரெண்டுலையுமே சீக்வன்சி எம்ப்ராய்டரி ரெண்டு டிசைன் வந்த மாதிரி. துணி ஃபுல்லுமே பிளாக் கலர்ல குட்டி குட்டி குட்டியா ஒரு மொட்டு மாதிரி ஒரு பூ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளைன் பிளாக்ல கீழே பார்டர், அதே பிளாக்ல வந்து ஷால் வந்துடும். ஷாலுமே சூப்பரா இருக்கும். ஷாலுக்குமே அழகான ஒரு பார்டர் மாதிரி வச்சிருக்காங்க. இதுவே வந்து எம் எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸுமே அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது வந்து வெறும் பொங்கல் கலெக்ஷன்ஸ்க்காக ஏற்கனவே அறநூறுவா கொடுத்தது நம்ம இன்னும் ஐம்பது ரூபா கம்மி பண்ணி ஃபைவ் ஃபிஃப்டி கொடுத்துருக்கோம். ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். வழக்கம் போல நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் வந்து இமேஜ் அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டு நீங்கள் நார்மல் கால் பண்ணுங்க. ஒருவேளை வாட்ஸ்அப்க்கு ரிப்ளை வரலைன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கால் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் பொங்கலை வந்து சேஃபாக கொண்டாடுங்க. நூறாம் நாளுக்கு கொடுத்த வாழ்த்துக்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் thank you.